ஈஸ்னோஃபிலியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈஸ்னோஃபில் கவுண்ட் அதிகமாகி அதனால் ஏற்படக்கூடிய அலர்ஜிக்கு 4 முக்கியமான உணவுப் பொருட்கள் காரணமாக இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து சளி இருமல் ஏற்படுது, ஈஸ்னோஃபில் அளவு அதிகம் இருக்குது அப்படின்னா நிறைய மருந்து மாத்திரைகள் கொடுத்து கூட முன்னேற்றம் இல்லை அப்படின்னா சொல்லக்கூடிய 4 உணவு வகைகளை நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய அலர்ஜிக் சிம்டம்ஸ் எல்லாமே குறையுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ரத்த பரிசோதனை செஞ்சு பார்க்கும் பொழுது ஈஸ்னோஃபில் அளவும் வந்து கண்டிப்பாக குறையும். நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகள் பார்த்தீங்க அப்படின்னா பாலும் பால் பொருட்களும், அதாவது பாலில் செய்யக்கூடிய உணவு வகைகள், அதுக்கடுத்தது நட்ஸ்ன்னு நாம் சொல்லக்கூடிய நட்ஸ் வகைகள், பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி போன்ற நட்ஸ் வெரைட்டி, அதுக்கடுத்தது முட்டை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோதுமை கூட சில நேரத்தில் வந்து அலர்ஜி உண்டு பண்ணுங்க. நான் சொன்ன எல்லாமே சத்து பொருட்கள் தாங்க. ஒருத்தருக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு உணவுப் பொருட்கள் இன்னொருத்தருக்கு அது அலர்ஜி கூட உண்டு பண்ணும். நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஒவ்வொரு லேப் மாதிரிங்க. அதனால ஒவ்வொரு உணவாக